கற்பூர காவடி எடுத்தல் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். சர்ப்ப காவடி எடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி எடுத்தால் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சேவல் காவடி எடுத்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். மலர் காவடி எடுத்தால் நினைத்தது நிகழும். தேர்காவடி எடுத்தல் என்பது உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கும் காவடியாகும். மச்சக்காவடி எடுத்தால் வழக்கு விஷயங்களிலிருந்து விடுபட நேர்மையான தீர்ப்பு கிடைக்கும். பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் பெருகும். மயில் காவடி எடுத்தால் இல்லத்தில் இன்பம் நிறையும், குடும்ப பிரச்சனை நீங்கும். வேல் காவடி எடுத்தால் எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சி ஓடுவார்கள். அனுதினமும் ஆறுமுகனை வணங்குவோம்.